நண்பர்களே, நம்ம வந்து பெட்டு வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வளர்ப்போம். ஒரு கட்டத்தில் பெருகிட்டாலோ இல்லை நமக்கு வேணாம்னு நினச்சாலோ அதை விற்கும் போது கொஞ்சம் கஷ்டப்படுவோம். ஸோ கஷ்டப்படுறவங்களுக்காக இந்த வீடியோ. இந்த பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கோயம்புத்தூர் உக்கடம். ஸோ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஷாப் இருக்குது. இப்போ இது வந்து நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. மார்க்கெட்டில் என்ன மாதிரி பேட்ஸ் அவைலபிளாக இருக்கோ அதே பேட்ஸ் தான் இங்கேயும் அவைலபிளாக இருக்கும். அதே போல் மார்க்கெட்டில் என்னென்ன, அதாவது உக்கடம் மார்க்கெட்டுன்னு தனியாக இருக்குது. மாநகராட்சிக்கு சொந்தமான பிளேஸில் வந்து ரெண்டு பேர் கடை வச்சுருக்கிறாங்க. அதை தவிர்த்து ப்ரைவேட்டாக இப்போ வந்து ஒரு மூணு மாதம் ஆச்சு இவங்க கடை எடுத்து. இந்த கடையிலையும் வந்து வாங்க விற்க இங்கே அணுகவும். இந்த ஷாப்பில் வந்து என்ன ஸ்பெஷல்னால் டாக் முதற்கொண்டு எடுத்துக்கிறாங்க. ஸோ யாராவது வச்சிருக்கிற பெட்டை வந்து சேல் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க கோயம்புத்தூரில் அப்படின்னா இந்த ஷாப்பை வந்து அணுகுங்க. இந்த ஷாப்பினுடைய ஃபோன் நம்பர் வந்து அந்த போர்டில் இருந்தது, நோட் பண்ணி வச்சுக்கிங்க. பட் விலை வந்து நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு விலை தரமாட்டாங்க. ஆனால் உங்கள் பொருளை வந்து சேல் பண்ணிடலாம். ஸோ அதுதான் வந்து முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து ஒரு கட்டத்தில் ஆசைப்பட்டு ஒரு பொருளை வாங்கிடுவோம். பெட்டு வந்து சின்னதாக இருக்கும்போது அழகாக இருக்கும். அதாவது பிறந்து ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் அப்படிங்கும்போது நல்லா அழகாக இருக்கும். அதை போட்டு வளர்ப்போம், பார்ப்போம். அப்புறம் ஒரு கட்டத்தில் சலிப்பு தட்டிருச்சு அப்படிங்கும்போது விற்கும்போது நம்ம வாங்கின விலையில பாதி கூட கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுடைய வீட்டில் இருக்கிற எந்த பெட்டுனாலும் நீங்கள் சேல் தாராளமாக பண்ணலாம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பொருள் இருக்குது, என்ன ரேட்டுக்கு எடுப்பீங்க, இல்லை எடுப்பீங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கேட்டுட்டு இந்த ஷாப்பை வந்து அணுகுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனப்படும். ஏன்னா நம்ம வந்து விற்கும்போது தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுறோம். அது இல்லாமல் ஏற்கனவே மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, பல வருஷமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து கான்டாக்ட் இருக்கும், டக்குன்னு அவங்க சேல் பண்ணிடுவாங்க. புதுசாக இருக்கிறவங்க, பட் அதே போல் கான்டாக்ட் இல்லாதவங்க பல வருஷமாக பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து போதிய கான்டாக்டு, அந்த கம்யூனிகேஷன் அவங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால் அவங்கெல்லாம் வந்து கஷ்ட சிரமப்படாதீங்க. கோயம்புத்தூரில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நேராக இந்த ஷாப்பை வந்து அணுகுங்க. இது வந்து உக்கடத்தில் இருக்கு. ஸோ மேலே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி எப்படி வரணும் என்னன்னு கேட்டு பொருள் கொண்டு வந்தால் எடுத்துக்குங்களா அப்படின்னு கேட்டு எடுத்து எடுத்து கொண்டு வந்து இங்கே விற்றுக்குங்க. இவங்க வந்து பிஞ்சஸ்ஸு, பஜ்ஜீஸ் கண்ணை மூடிட்டு எடுத்துடுவாங்க. பஜ்ஜீஸ் வந்து நூறுரூவா அந்த ரேட்டில் இருந்து எடுப்பாங்க. ஒரு பத்து ரூபா முன்ன பின்ன எடுப்பாங்க. உங்களுடைய பொருளுடைய குவாலிட்டியை பொறுத்து, பேட்ஸினுடைய குவாலிட்டியை பொறுத்து எடுப்பாங்க. அதே போல் பிஞ்சஸ் வந்து எழுபத்தஞ்சு ரூபா. நீங்கள் ரொம்ப சிக்காக கொடுத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா. நல்லா கலர் அந்த பீக்கில் வந்து கலர் வந்து நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து நூறுரூவாய்க்கு எடுக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த விலை. அது போக ஹாக்டைல் வந்து கிரே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து எடுப்பாங்க. லூட்டினோ ஹாக்டைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்து சாரி செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்து வாங்குவாங்க. ஸோ ஒவ்வொரு வெரைட்டிக்கு ஏற்றப்ப ஒவ்வொரு மாதிரி வாங்குவாங்க. உங்களுக்கு விலையை பற்றி தெரியலன்னா அவங்க வந்து எல்லாத்துக்குமே ஒரே ரேட்டில் தான் விலை நிர்ணயம் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய பொருளுக்குரிய விலையை கொஞ்சமாக தெரிஞ்சு வச்சுட்டு இந்த கடைக்கு போங்க. போகிறதுக்கு முன்னாடி காண்டாக்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இது ஏதாவது இதில் பிரயோஜனப்படும்னா ஷேர் பண்ணி அவங்களும் பிரயோஜனப்படட்டும். ஸோ இவங்க பார்த்துட்டு இருக்கிறது தான், லெஃப்ட் சைடு இருக்கிறது தான் இந்த கடையோட ஓனரு. ஸோ பஜ்ஜீஸ் எல்லாமே வாங்கி வாங்கினதை அவங்க கூண்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. Thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.